தோல்வி வந்தாலும் நிம்மதியுடன் இரு. வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் நிச்சயமாக வரும். உன் கனவுகளை சிறியதாக நினைக்காதே, அவை உன்னை பெரியவனாக மாற்றும். உன் மனசு தளராத வரை உலகம் உன்னை வெல்ல முடியாது. நேற்று விழுந்த இடமே இன்று எழுந்திடும் வலிமை தரும். உன்னை நம்பு, அதுவே வெற்றியின் முதல் படி. சவால்கள் வரட்டும், நான் தயார் என்று மனதில் சொல்லிக்கொள். பிறர் நம்பாவிட்டாலும் பரவாயில்லை, நீ நம்பினால் போதும். ஒரு நாளும் உன் முயற்சி வீணாகாது. வெற்றி ஒரே இரவில் வராது, ஆனால் ஒரு நாள் வராமல் போகாது. உன் முயற்சிதான் உன் அடையாளம். கடைசி வரை போராடு, வெற்றி உன் பக்கம் வரும். மனம் வலிமையாக இருந்தால் எந்த மலையும் சிறியது. உன் கனவுகள் உன்னை ஓட வைக்கட்டும், பிறர் பேச்சல்ல. நம்பிக்கை ஒரு சக்தி, அதை ஒருபோதும் இழக்காதே. தோல்வி உன்னை நிறுத்தாது, ஆனால் பயம் நிறுத்தும். கனவு காண்பது எளிது, அதை அடைவதே உண்மையான திறமை. முயற்சி செய்யும் மனம் இருந்தால் வழி தானாக வரும். உன் வாழ்க்கையை மாற்றுவது உன் முடிவுதான். தைரியம் இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய பாடம்தான். உன் முயற்சிதான் உன் வெற்றியின் சாவி. நீ துவங்கினால் பாதி வெற்றி உனதே. கனவுகளுக்கு வயது கிடையாது, தைரியம் இருந்தால் போதும். முயற்சியை நிறுத்தாதே, நம்பிக்கை உன்னுடன் இருக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் மனதை தளர விடாதே. உன் உழைப்புதான் உன் கண்ணாடி. வெற்றி ஒரு பழக்கம், அதை தினமும் உருவாக்கு. முயற்சி சிறியதாக இருந்தாலும் நம்பிக்கை பெரியதாக இருக்கட்டும். கனவு காணும் கண்கள் நிச்சயம் வெற்றியை காணும். தோல்வியை பயப்படாதே, அது வெற்றிக்கு வழிகாட்டும். உன் இலக்கு பெரிதாயிருந்தால் சவால்கள் சாதாரணம். தாமதம் நடந்தாலும் திசை சரியாக இருந்தால் வெற்றி உனது. உன்னால் முடியாது என்று சொல்லுபவர்களே உன் ஊக்கமாகட்டும். உழைப்பே உன் அடையாளம், அதை பெருமையாக உணர். உன் முயற்சி உன்னை மாற்றும், மற்றவர் கருத்தல்ல. மனதில் நம்பிக்கை இருந்தால் உலகம் உன்னுடன் வரும். பயம் உன்னை பின்தள்ளும், தைரியம் முன்னேற்றும். இன்று கடினமாக இருந்தாலும் நாளை இனிமையாக இருக்கும். ஒவ்வொரு காலை புதிய வாய்ப்பை தரும். உன் கனவுகளை அடைய வழி எப்போதும் இருக்கும். உன் உழைப்புக்கு மதிப்பு ஒரு நாள் வரும். தோல்வி வந்தால் சிரித்துப் பாரு, அதுவே வெற்றியின் தொடக்கம். உன் மனசுதான் உன் பெரிய ஆயுதம். யாரும் பார்க்காத போது நீ உழைக்கும் நேரமே வெற்றியை உருவாக்கும். நம்பிக்கை இழக்காதே, அதுவே உயிர் சக்தி. உன் நேரம் வரும், பொறுமை கொண்டு காத்திரு. முயற்சி செய்வது தோல்வி அல்ல, முயற்சி செய்யாமைதான் தோல்வி. உன் கனவுகளுக்காக இன்று போராடு, நாளை மக்கள் பாராட்டுவார்கள். நீ உன்னை நம்பினால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை உன் முடிவுகளால் உருவாகிறது, அதனை நன்றாக செய்.